தொழுகை முடிந்து விட்டால் மற்ற பள்ளியில் தொழுது கொள்ளலாம், பயணத்தில் இருந்தால் பயணத்தில் தொழுது கொள்ளலாம், தொழுகை முடிந்து விட்டால் வீட்டில் கூட தொழுது கொள்ளலாம், இருக்க முடியாவிட்டால் உட்கார்ந்து கொள்ளலாம், உட்கார முடியாவிட்டால் படுத்துக் கொள்ளலாம், படுக்க முடியாவிட்டால் கண் அசைத்துக் கொள்ளலாம், தண்ணீர் இல்லாவிட்டால் தயமம் செய்து கொள்ளலாம், மண்ணை அடித்துக் கொள்ளலாம், மண்ணும் இல்லாவிட்டால் ஒது செய்கிறேன் என்று மனதால் நினைத்துக் கொள்ளலாம் என்று இத்தனை சலுகைகள் கொடுத்ததற்கு பிறகும் கூட இவன் தொழுகையை நிறைவேற்றவில்லையே முஹம்மத், இந்த சமுதாயத்தை நீ நம்பினாய், இவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்றால் என் மீது நீ நம்பிக்கை வைத்தாய், எனது சமுதாயம் புறக்கணிக்காது, எனது சமுதாயத்தை நான் நம்புகிறேன். மூசா நாளைக்கு சொல்வாரே, முஹம்மதை நான் சொன்னேனா இல்லையா, முஹம்மதை நான் உன்னை அனுப்பினேனா இல்லையா, நீ உனது ரப்பிடத்தில் திரும்பி சென்றிருக்கலாமே, நீ என்னிடத்தில் என்ன பேசினாய்? எனது சமுதாயம் நிறைவேற்றுவார்கள், எனது சமுதாயம் என்னை அவமானப்படுத்தாது, நாளைக்கு நாங்கள் அவமானப்படுத்தப்பட போவதில்லை. இந்த தொழுகையை விடுவதினால் எங்களினுடைய ரசூலுல்லாஹ் எங்களை யார் நம்பினாரோ அந்த தூதர் நாளைக்கு அவமானப்படுத்த.